கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். துதியானது நம் வாழ்க்கையில் அநேக ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிறது. ஆஹ் அன்பு கொண்டு வருகிறது, சந்தோஷத்தை கொண்டு வருகிறது, சமாதானத்தை கொண்டு வருகிறது, ஆம், கிருபையை, அவருடைய கிருபையை நமக்கு கொண்டு வருகிறது. ஆம் பிரியமானவர்களே, இதை குறித்த ஆஹ், ஒரு பாடல் ஆவியானவர் எனக்கு கொடுத்தார். அதை நான் பாடுகிறேன், ஆஹ், கேளுங்கள். ஹல்லேலூயா. உம்மை நான் துதித்து பாடிடுவேன், உம்மில் நான் மகிழ்ந்து வாழ்ந்திருப்பேன். உம்மை நான் துதித்து பாடிடுவேன், உம்மில் நான் மகிழ்ந்து வாழ்ந்திருப்பேன். நானோ உம் சொந்த பிள்ளை, நீரோ என் அன்பு தந்தை. நானோ உம் சொந்த பிள்ளை, நீரோ என் அன்பு தந்தை. உம்மை துதிக்கையிலே கிருபை பெருகிடுதே, உம்மை துதிக்கையிலே கிருபை பெருகிடுதே, தடைகள் மாறிடுதே, அலைகள் ஓய்ந்திடுதே. உம்மை நான் துதித்து பாடிடுவேன், உம்மில் நான் மகிழ்ந்து வாழ்ந்திருப்பேன். உம்மை துதிக்கையிலே அன்பு பெருகிடுதே, உம்மை துதிக்கையிலே அன்பு பெருகிடுதே. அதிசயம் காண்கின்றேனே, அற்புதம் நடக்கின்றதே. உம்மை நான் துதித்து பாடிடுவேன், உம்மில் நான் மகிழ்ந்து வாழ்ந்திருப்பேன். உம்மை துதிக்கையிலே விசுவாசம் பெருகிடுதே. ஆமென். உம்மை துதிக்கையிலே விசுவாசம் பெருகிடுதே, சந்தோஷம் பெருகிடுதே, சமாதானம் காண்கின்றேனே. ஆமென். உம்மை துதிக்கையிலே இன்பம் காண்கின்றேனே, உம்மை துதிக்கையிலே சமாதானம் காண்கின்றேனே. உம்மை நான் துதித்து பாடிடுவேன், உம்மில் நான் மகிழ்ந்து வாழ்ந்திருப்பேன். நீ நானே உம் செல்ல பிள்ளை, நீரே என் அன்பு தந்தை.
ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் நம் தேவனாய், அவர் நம் தகப்பனாய் இருக்கிறார். நாம் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். நாம் துதிக்கும் வேளையிலெல்லாம் அன்பில் நிறையிறோம், கிருபையில் நிறையிறோம், சமாதானத்தில் நிறையிறோம். நம் குடும்பத்தில் அற்புதங்கள் நடக்குது. நம் குடும்பத்தில் தடைகள் மாறுது. அலையை போல பிரச்சனை வந்தாலும் அது ஒன்றும் இல்லாமல் அடங்கி போகக்கூடிய வல்லமை துதியை கொடு கொண்டு வருகிறது. பிரியமானவர்களே, தேவனை துதித்து நாம் மகிழ்வோடு வாழ்வோம். God bless you.